Hello friends, welcome to my channel. இப்போ என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோன்னா, சைமன் குழுவை புறக்கணித்தல். 1919ஆம் ஆண்டு சட்டத்தின் செயல்பாடுகளை பரிசீலனை செய்து சீர்திருத்தங்களை பரிந்துரை செய்ய 1927இல் இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் ஒன்று சர் ஜான் சைமன் தலைமையில் அமைக்கப்பட்டது. அதாவது இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் வந்து 1927இல் யாரோட தலைமையில் அமைச்சாங்கன்னா, சர் ஜான் சைமன் தலைமையில் அமைச்சாங்க. ஆனால் வெள்ளையர்களை மட்டுமே கொண்டிருந்த இக்குழுவில் ஒரு இந்தியர் கூட இடம்பெறாதது இந்தியர்களுக்கு வந்து மிகப்பெரிய மனசோர்வை ஏற்படுத்துச்சு. ஆகையால் காங்கிரஸ் சைமன் குழுவை புறக்கணித்தது. இதில் ஒரு இந்தியர் கூட இல்லாததுனால காங்கிரஸ் வந்து சைமன் குழுவை புறக்கணித்தாங்க. சென்னையில் எஸ் சத்தியமூர்த்தி தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சாரம் குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. அதாவது சென்னையில் எஸ் சத்தியமூர்த்தி தலைமையில் ஒரு சைமன் குழு பிரச்சாரம் உருவாக்கப்பட்டது. மாணவர்கள், கடைகள் வைத்திருப்போர், வழக்கறிஞர்கள், ரயில் பயணிகளின் ஆகியோரிடையே விரிவான அளவில் புறக்கணிப்பு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. அதாவது மாணவர்கள், கடை வைத்திருப்போர், வழக்கறிஞர்கள், ரயில் பயணிகள் இவங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் செய்கிறாங்க. 1929ஆம் ஆண்டு பிப்ரவரி 18இல் சைமன் குழு சென்னைக்கு வந்தபோது பொதுக்கூட்டங்கள், எதிர்ப்பு ஊர்வலங்கள், கடையெடுப்பு போன்றவற்றால் வாழ்த்த பெற்றது. குழுவுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டப்பட்டது. எதிர்ப்புகளை ஒடுக்க காவல்துறை படை பிரயோகம் செய்தது. அதாவது சைமன் குழு வந்து சென்னைக்கு வந்தது எந்த இயர்னா 1929ஆம் ஆண்டு பிப்ரவரி 18இல் சைமன் குழு சென்னைக்கு வந்தபோது அதாவது கடையடைப்பு பிரச்சாரங்கள்லாம் நடந்தது. அதனால் வந்து இதுக்கு சைமன் குழுக்கு சென்னையில் கருப்பு கொடி காட்டி அது வந்து படைப்பிரயோகம் செஞ்சாங்க. Thank you friends.